Sky தமிழ்லேருந்து நான் உங்க விஜய் மிராண்டா. எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே வேணாம், பின்னாடி பேக்ரவுண்ட்லேயே செமையா இருக்கு. Asian Open Silambam twenty twenty ஃபோர்ல இருக்கும். நம்ம ஆதிரன் சிலம்பம் இதை கத்தார்ல ஃபர்ஸ்ட் டைமா செம்மையா நடத்திட்டு இருக்காங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து இங்க வந்து ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா சவுதியில இருந்து நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சரை இங்க நிலைநிறுத்துறதுக்காக சிலம்பம் விளையாட வந்திருக்காங்க. அவங்கள உங்களுக்கு கூட ஒரு குட்டி கனெக்ட் பண்ண போறேன், வாங்க. ஹாய். சோ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க எல்லாரும்? சவுதி ரெப்ரசென்ட் பண்றீங்க. ஓகே, சோ எப்படி இருக்கு கத்தார்? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. கத்தார் நல்லா இருக்கா? ஓகே, விளையாடி முடிச்சிட்டீங்களா?
இல்ல, இனிதான் பண்ணும்.
ஓகே, சோ உங்க டீம்ல இருந்து யார் எல்லாம் விளையாடி இருக்காங்க? எத்தனை பேர் விளையாடி இருக்காங்க?
இப்ப வந்து இப்ப வந்து ஒரு பொண்ணு போயிருக்கா.
ஓகே, சோ எப்படி நீங்க வின் பண்ணிடுவீங்களா?
எஸ், நம்பிக்கை இருக்கு, பண்ணுவோம்.
வின் பண்ணிடுவீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்க அஞ்சு பேர் வந்திருக்கோம் டீம்.
நாலு பேரு, அஞ்சு பேரு.
ஓகே, நீங்க எல்லாருமே ஒரே டிஷர்ட்ல இருக்கீங்களே, சோ எல்லாருமே சவுதில இருந்து தான் வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, நாங்க நாங்க எல்லாம் ஒரு சவுதியில இருந்து, இவங்கெல்லாம் கத்தாரு.
இல்ல, இது வந்து அந்த
ஓகே, சோ நீங்க யார் கூட்டிட்டு வந்தவங்க?
எங்களோட
எங்களோட ஆசானு, அப்புறம் அப்பா எல்லாம்.
ஓகே, சோ சிலம்பம் எப்படி உங்களுக்கு சிலம்பத்து மேல கேர்ள்ஸா வந்துட்டு நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, சோ எப்படி சிலம்பம் மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
சிலம்பம் கத்துக்குனா பெரிய
இந்த இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிரு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படி.
ஓகே, செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம்ல. சோ எங்களுக்காக ஏதாச்சும் ஒரு மூவ்மெண்ட் பண்ணி காட்டுறீங்களா? சிலம்பம் இல்லாம ஏதாச்சும் ஒண்ணு, ஏன்னா நிறைய பேர் உங்களை மாதிரி குட்டி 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 கிட்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கும் இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும்ல சிலம்பம்ல, ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மூவ்மெண்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஓகே,
ஓகே, பண்ணலாமா?
நாங்க இப்போ வந்து ஒண்ணா மடி நாங்க இப்போ வந்து ஒண்ணா மடி பண்ண போறோம்.
எங்க எங்க ஆசான் வந்து இந்த ஒன்னா ஐடியா வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே,
மூணாம் மடி.
ஓகேடா. ரொம்ப சூப்பரா அழகா சொன்ன உடனே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அழகா பண்ணிட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நீங்க வின் பண்ணோம் அப்படின்ட்டு என்னோட சார்பாகவும் எங்க ஸ்கை தமிழ் சார்பாகவும் உங்களுக்கு நாங்க விஷ் பண்றோம். All the very best.
Thank you.
சவுதியில இருந்து கத்தாருக்கு வந்திருக்கீங்கல்ல, ஆதிரன் சிலம்பம் தான் நடத்துறாங்க இந்த ஈவெண்ட்டை, தெரியுமா உங்களுக்கு? ஓகே, சோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க
நாங்க வந்து ஆதிரன் சிலம்பத்துக்கு வந்து நன்றி சொல்றோம்.
ரொம்ப thanks.
கியூட்டா இதை விட யாராலையுமே thanks சொல்ல முடியாது. Thank you so much girls, thank you so much. இன்னும் நிறைய பேரை உங்களுக்கு நான் இதே மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். எங்க கூட கனெக்டா இருங்க. You are வாட்சிங் ஸ்கை தமிழ்.